Please share, like, subscribe to Uyirmmai TV. Thank you.
நண்பர்களே வணக்கம். இங்கே எல்லாரும் ஒரு பாட்டோட தொடங்க சொல்கிறதுனால பாடுறேன். ஷாலினி வந்து நாதம் என் ஜீவனை பாட்டு கேட்டிருக்காங்க. பந்தம் ராக பந்தம் முந்தன் சொந்தம் தந்த சொந்தம், ஓலையில் வேறென்ன சேதி தேவனே நான் உந்தன் பாதி. பந்தம் ராக பந்தம் உந்தன் சந்தம் தந்த சொந்தம், நாதம் என் ஜீவனே வா வா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலூறுதே, ஓ பூவும் மாளானதே. நாதம் என் ஜீவனே வா வா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலூறுதே, ஓ பூவும் மாளானதே. அமுதகானம் நீ தரும் நேரம் நதிகள் ஜதிகள் பாடுமே, விலகி போனால் எனது சலங்கை விதவையாகி போகுமே. தேவதை பாடலில் பூவின் ஊர்வலம் நீ அதில் போவதாய் ஏதோ ஞாபகம், வெந்நீரில் நீராடும் கமலம் விலகாது விரகம், நாதம் என் ஜீவனே வா வா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலூறுதே, ஓ பூவும் மாளானதே. நாதம் என் ஜீவனே.
புத்தகம் வந்து சேராமல் இன்னும் நிறைய பேர் நிறைய பாட்டு பாடுவோம்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் அதை சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். சுகந்தி தோழர் பாடிய அந்த பாடலை தனிக்கொடி அவர்கள் எழுதினாங்க. அந்த பாட்டை கேட்கும் பொழுது எனக்கு ஸ்டாலினுடைய தொகுப்பை வந்து தொகுப்புக்குள்ளே என்ன விஷயமெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தான் அந்த பாட்டில் வந்துக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட அவர் வந்து பல கவிதைகளில் அந்த அவர் என்ன சொன்னாரோ அதோட ஒரு சாரத்தை ரொம்ப சுருக்கமாக தோழர் தனிக்கொடி அவர்கள் அந்த பாடலில் தந்ததாகத்தான். ஏன்னா அந்த தொகுப்பை படித்து முடிச்சுட்டு வந்து இந்த பாடலை கேட்கும் பொழுது எனக்கு அப்படி தான் தோன்றியது. முதலில் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, இப்போ இடதுசாரி இயக்கங்களில் இயங்கக்கூடிய கவிஞர்கள், அப்புறம் அமைப்புகளுக்கு வெளியில் இருக்கக்கூடிய இடதுசாரி கவிஞர்கள் எழுதக்கூடிய கவிதைகள், இது இல்லாமல் இந்த சித்தாந்தங்களோடு தொடர்பில்லாத மற்ற கவிஞர்கள் எழுதக்கூடிய கவிதைகள், இது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இவர்கள் எழுதுவதை அவர்கள் ஒத்துக்கொள்வதில்லை, அவர்கள் எழுதுவதை இவர்கள் ஒத்துக்கொள்வதில்லை. ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இடதுசாரி இயக்கத்திற்குள் இயங்கக்கூடிய கவிஞர்களுக்கும் நவீன இலக்கியவாதிகளுக்கும் இடையில ஒரு கோடு நிச்சயமாக இருக்குது. அந்த கோட்டின் மீது பயணம் செய்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சலான கவிஞர்கள் தான். அப்படியான ஒரு கோட்டை தொட்டு அதில் பயணம் செல்பவராக ஸ்டாலினை நான் பார்க்கிறேன். அவருடைய கவிதைகள் அதற்கான சான்றாக இருக்குது. உண்மையில் எனக்கு மிகவும் முதலில் மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு இடதுசாரி இயக்கத்திலிருந்து வந்திருக்கும் ஒரு கவிஞர்களுக்குள் இவ்வளவு செறிவான ஒரு மொழியோடு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அதை பார்க்கும்பொழுது. கவிதைகள் வம்பு விடக்கூடாது இல்லை, என்னுடைய என்ன சொல்லுவது, ஒரு நான் சார்ந்த என்னுடைய தாய் கழகம் சொல்லிக்கலாம் அது. அதனால் எனக்கு அந்த மகிழ்ச்சி. இந்த கவிதைகளுக்குள் பயணம் செய்வதுங்கிறது வந்து என்னென்னா ஒரு கொஞ்சம் சிரமமாக கூட இருந்தது. என்னென்னா ஒரு அந்த சொற்கட்டுகள் நீங்கள் ஒரு முறை வந்து வாசித்தோன்னே டக்குன்னு கடந்து போக முடியாது. எளிதாக புரியக்கூடிய கவிதைகளும் இல்லை. சில கவிதைகள் வந்து 2 முறை வாசிக்க வேண்டி இருந்தது. அப்படியான கவிதைகள் அதிகமாக இருக்குது. அப்போது எனக்கு தோன்றியது என்னென்னா, அது ஒருவேளை அது சில கவிதைகள், நான் எல்லா கவிதைகளையும் சொல்லலை, செய்யப்பட்ட கவிதைகள் போலவும் எனக்கு தோணுச்சு. செய்யப்பட்டனா புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்படி அல்லாத கவிதைகளும் இதில் உண்டு, அதுவும் உண்டு. நான் ரெண்டையுமே சேர்த்தே சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லாருமே கவிதைகளை செய்யத்தான் செய்கிறாங்க. வெயில் ஒரு முறை டிக்ளரேஷனே கொடுத்தாரு, எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு கூட்டத்தில். அது ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? அந்த தொழில்நுட்பம் கைவர பெற்றவர்கள் ரொம்ப ரொம்ப குறைவானவர்கள்.
அந்த தொழில்நுட்பம் நிச்சயமாக ஸ்டாலினுக்கு கைவந்திருக்கிறது அப்படி தான் நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டாலினுடைய இந்த தொகுப்பில் உள்ள கவிதைகள் ஒரு ஐந்திணைகளுக்கும் போய் போய் வருது. ஒரு இடத்துல நிற்கல, அவர் சார்ந்த பகுதியை பற்றி மட்டுமே அவர் எழுதலை. அந்த கவிதைகள் பயணம் செய்கிற இடங்கள் திடீர்னு மலைக்கு போகுது, திடீர்னு பள்ளத்தாக்குக்கு போகுது, திடீர்னு பாலை நிலத்துக்கு போகுது, திடீர்னு நெய்தலுக்கு போகுது. எல்லா திணைகளும் வந்து உள்ளடங்கின ஒரு கவிதை தொகுப்பு. ஏன்னா அவருடைய மனம் அப்படியாகத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு திணையில் அடங்காமல் சுற்றி சுற்றி வர மாதிரி தான் தோணுது. இப்போ கவிதைகளில் மிக பொதுவாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஏற்கனவே ஷாலினி சொன்னாங்க, காமம் பற்றின கவிதைகள் நிறையவே இருக்குது. இதில் காமம்னா அதை வெறும் காமம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க தேவையில்லை. காமம், அதனால் காமம், காதல், துரோகம், வஞ்சனை, இதற்கூடாக அப்படி உள்ளாக எல்லாமே வந்து இந்த கவிதைகள் வந்து அதை பற்றி நிறைய பேசுது. அதற்கு வந்து நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. ஆனால் கவிதைகள் எல்லாம் இங்கே வாசித்தா ரொம்ப நிறைய நேரமாகும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் அந்த மாதிரி அந்த கவிதைகளை வந்து வாசிக்கலைன்னா, இப்போது எனக்கு ரொம்ப முக்கியமாக இந்த தொகுப்பில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த கவிதைகளுடைய தலைப்புகள். கவிதைக்கு ஈடாக வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து தலைப்பு வச்சுருக்காரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ரொம்ப அழகழகான தலைப்பு. அதில் ஒரு தலைப்பு பாருங்களேன், உன் ஞாபகத்துக்கு நாக்கு கொஞ்சம் நீளம்தான். இப்படி இது மாதிரி நிறைய நிறைய தலைப்புகள் இருக்குது. தலைப்புகள் வந்து அதுவே ஒரு கவிதை மாதிரிலாம் இருக்குது சில இடத்துல. அதை ரொம்ப சிரத்தையோடு அவர் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தோணுச்சு. ஒரு தனிப்பட்ட கவனம் எடுத்துக்கிட்டு இதை நம்ம இதுக்கு இந்த தலைப்பு தான் வைக்கணும், தலைப்புகளுக்காகவே நிறைய யோசிச்சிருப்பார் அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப அழகழகான தலைப்புகள் இருக்குது. அப்புறம் ஒரு இடத்துல எனக்கு இதில் முதல்ல டெடிகேஷன் பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு தொகுப்பை வந்து ஒருத்தருக்கு டெடிகேட் பண்ணுவாங்க பார்த்துருக்கேன். இதில் 3 பேருக்கு எப்படின்னா ஒரு பகுதி வந்து கவிஞர் யவனிகா ஸ்ரீராமுக்கு, இன்னொரு பகுதி யூமா வாசுகி, இன்னொரு பகுதி ரமேஷ் பிரேமுக்கு. ஆனால் அதில் பிரேம் ரமேஷ்னு இருக்குது. அது ரமேஷ் பிரேம் ரமேஷ்னு தான் நம்ம சொல்லுவோம், ஆனால் ரமேஷ் பிரேம்னு இருக்குது இதில். அது பார்த்தீங்களான்னு தெரியல. இப்படி டெடிகேஷன் அப்படியே கவிதைகளாக நான் பார்த்துக்கிட்டே வரும்போது இப்படி ஒரு கவிதையில் அப்படியே நின்னேன். தக்கை பாபுவுக்கு ஒரு கவிதையை சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு. ஒரு அவருடைய நண்பர்கள் எல்லாருக்குமே அதை வாசிக்கும் பொழுது கொஞ்சம் அந்த பக்கத்தை தாண்டறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இத்தனைக்கும் பாபுவோட நேரடி தொடர்பு அவருக்கு இல்லை இல்லையா, தொடர்பு கிடையாது. அப்புறம் எல்லோரும் சொன்ன மாதிரி அந்த ரொட்டிகளை விளைவிப்பவன்ற அந்த கவிதை இருக்கு இல்லையா, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கவிதை. நான் அதை வாசிக்கணும்னு நினச்சிட்டு வந்தால் அது ஒரு பெரிய தொல்லை. எங்கள் இத்தனை பேர் எனக்கு கூப்பிடாதீங்கன்னு உங்கள்கிட்ட பல முறை சொல்லியாச்சு. உயிர்மை கூட்டம்னாலே ஒரு 10 பேர் 15 பேர் பேசுறதுன்னு ஆகி போச்சு. அப்போது நீங்கள் இந்த கவிதைகளில் வந்து எனக்கு அவர் தப்பாக நினச்சிக்கலன்னா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். சில கவிதைகளில் வந்து லிபி ஆரண்யாவுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. மற்றவங்களுக்கு தோணுச்சான்னு எனக்கு தெரியல. சர்க்காசம் யார் வேணாலும் பண்ணலாம். குறிப்பாக அந்த ஞாயிறு போற்றுதும் கவிதை, அப்புறம் ஞாயிறு பற்றி நிறைய பேர் கவிதைகள் எழுதியிருக்கிறாங்க. திருச்சாழலில் கூட கண்டராதித்தன் எழுதியிருக்கார். அவர் வந்து ஞாயிறு வேணான்னு எழுதியிருப்பார். ஞாயிறு வேண்டாம், எங்கள் விடுமுறை நாள் வேண்டான்ற மாதிரி எழுதியிருப்பார். எங்களுக்கெல்லாம் அந்த கவிதை தாங்க பிடிக்குது. ஞாயிறை போட்டுறாதீங்க தயவு செஞ்சு, வேணாம். அப்போ அந்த எனக்கு தோணுது லிபி ஆரண்யாவுடைய தாக்கம் ஒருவேளை நிறையா அவரை வாசித்ததுனாலையோ ஏதோ தெரில, அந்த சில கவிதைகளில் அந்த தாக்கம் கொஞ்சம் தெரிஞ்சுது. அப்புறம் முக்கியமாக நான் வந்ததுக்கு நான் இதை சொல்லி தான் ஆகணும். ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறாருன்னா, பொதுவாகவே அவருக்கு மட்டும் இல்லை, எல்லா கவிஞர்களுமே வந்து சில விஷயங்களை பேசும்பொழுது வந்து ஒரு கவிஞனாகப்பட்டவன், ஒரு எழுத்தாளனாகப்பட்டவன், இப்படி தான் இப்படி இவரும் எழுதியிருக்காரு. அங்கே நாங்கள்லாம் இருக்கோம், கொஞ்சம் பெண்கள்லாம் இருக்காங்க, கவிஞர் அப்படின்னு போடலாம், அதில் எல்லாருமே சேர்ந்துருவாங்கல்ல. அது பார்க்கும்பொழுது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இது ஒரு குறையா, போகிற இடம்லாம் இவ இதையே பேசுகிறா அப்படின்னு நினைக்கலாம். ஆனாலும் அது வந்து எனக்கு ஒரு பெண்ணை அதை படிக்கும்போது ஒரு பெண்ணுக்கு நிச்சயமாக உறுத்தத்தான் செய்யும்னு நினைக்கிறேன். கவிஞன்றது எப்படி பொதுப்பதமாக ஆகுதுன்னு எனக்கு தெரில. கவிஞன் ஆமாம், இரு போட்டால் எல்லாருக்கும் பொதுவான இதுவாக இருக்கும் இல்லையா? இதில் நிறைய இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது. இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை இருக்குது, இடறிய மொழிமை அப்படின்னு. அது நான் அதை மட்டும் வாசிக்கிறேன்னா, பள்ளத்தாக்கில் ஆதிச்சொல்லை கண்டெடுத்தது செஞ்சாம்பல் நிற கழுகு, காட்டுப்பன்றி மூர்க்கமாக விரட்டும் நேரத்தில் குழந்தையொன்று தொழுவத்து சிறு கட்டையில் தடுக்கி வீழ்ந்து வாழ்வின் முதற் சொல்லை துப்புகிறது. கழுகின் அலகிலிருந்து ஆதிச்சொல் சுழன்று கழன்று காட்டின் ஈர நிறத்தில் விழுகிறது. இது மாதிரி இன்னும் நான் 2-3 கவிதைகள் வந்து படிக்கிறதுக்காக எடுத்து வைத்திருந்தேன். ஆனால் வந்து படிக்க முடியல, அப்புறம் வாசிக்க முடியல. இப்போது அந்த இன்னொரு ஒரு கவிதையில் வந்து ஒரு சின்னோண்டு தவறு இருக்குது, அதை நான் சுட்டி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். நகரமேந்தி நிற்கும் தட்டிலிருந்து அப்படின்னு ஒரு வரி இருக்குது. இப்போ உணவேந்தி நிற்கும் நான் அப்படின்னு சொன்னால் நான் உணவேந்தி நிற்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அவர் சொல்ல வர்றது அது அல்ல.
நகரம் ஏந்தி நிற்கும் தட்டிலிருந்து, நகரம் தட்டை ஏந்தி இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு. நகரம் ஏந்தி நிற்கும் தட்டுன்னு அதை சேர்க்கும் பொழுது அர்த்தம் வந்து அங்கே மாறுது, வேறு மாதிரி ஆகுது. அது கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களை கவனம் செலுத்தியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அப்புறம் அவருடைய கவிதைகள், அந்த எல்லோரும் சொன்ன மாதிரி அந்த பொக்லைன் கவிதைகள், அவருடைய நிலம் சார்ந்து, விவசாயம் சார்ந்து, நிலம் பறிபோதல் சம்பந்தமான கவிதைகள் வந்து ரொம்ப அந்த கவிதைகள் கிட்டத்தட்ட ஒரு அலறல் தொனியில் ஒரு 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 மனசின் அடி ஆழத்திலிருந்து கதறுவதாக இருக்குது அந்த கவிதைகள். அந்த கவிதைகளை வந்து நம்ம அவ்வளவு சீக்கிரமாக வந்து கடந்து போயிட முடியாது. இன்னும் குறிப்பாக டெல்டா பகுதியில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், அவருடைய நிலத்திற்கு பக்கத்திலேயே இந்த மீத்தேன் அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஆண்டு, இது எல்லாத்தையுமே அவர் வந்து அவருடைய கவிதைகளில் வந்து ரொம்ப நுட்பமாக கொண்டு வரார். முழக்கமாக இல்லாமல் நுட்பமாக கொண்டு வரார். இப்போ ஒரு சில கவிதைகள் வந்து முழக்கமாகி போய்விடுகிற அபாயம் உண்டு. என்னென்ன இப்போ நான் உதாரணத்துக்கு வந்து ஞாபக விலங்கு அப்படின்னு தோழர் அழகிய பெரியவனுடைய ஒரு கவிதை தொகுப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தொகுப்பு. அந்த தொகுப்பை வந்து கவிதைகளை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து காதற் கவிதைகள் நிறையா, அதுக்கப்புறம் அரசியல் கவிதைகள் இருக்கும். காதல் கவிதைகள் வந்து அது வேற ஒரு மொழி அவர் பயன்படுத்தியிருப்பார். அரசியல் கவிதைகளில் அது வேற மொழியாக இருக்கும். அது அனுமதிக்கப்பட்ட ஒரு மொழின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு அரசியல் கவிதைக்குள்ளே வந்து நம்ம இப்படியான மொழியில் தான் இருக்கணும்னு நம்ம சொல்ல தேவையில்ல. அது வெறும் வெற்று முழக்கமாக இருந்தாலுமே கூட அது அனுமதிக்கப்பட்டது, அனுமதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்குலாப்புடைய பல கவிதைகளை வந்து கவிதைகளே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? முழக்கங்களுக்கும் அரசியலுக்கும் வந்து ஒரு தனி இடம் நமக்கு வேணும் தான். வெற்று முழக்கங்கள் அப்படின்னு அப்படி எல்லாத்தையும் ஒதுக்கிட முடியாது, நான் என்னால் ஒதுக்க முடியாது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனாலும் அவர் ஒரு இயக்கத்தில் சார்ந்து வேலை செய்து கொண்டிருந்தாலுமே கூட அவருடைய கவிதையில் வந்து அந்த முழக்கம் இல்லாமல் தவிர்க்கணுன்றதை ரொம்ப லாவகமாக செஞ்சுருக்காரு. அது நல்லா புரியுது. அது ரொம்ப அவருக்கு கை வருது, முழக்கமற்ற கவிதைகளாக இருக்குது. அது ரொம்ப முக்கியமான விஷயமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடதுசாரி கவிஞர்களுக்கும் நவீன இலக்கியவாதிகளுக்கும் நடுவில் இருக்கிற அந்த கோட்டில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பயணம் பண்ணுறார். அந்த பயணம் வந்து எங்கேயுமே இப்படியும் இடறிடக்கூடாது இப்படியும் இடறிடக்கூடாதுன்ற ஒரு எச்சரிக்கை உணர்வு வந்து அவர்கிட்ட இருக்குது. அந்த எச்சரிக்கை உணர்வு அவருடைய வரிகளில் தெரியுது. அப்புறம் நம்ம எவ்வளவு நீங்கள் அன்பை பற்றி பேசினாலும், எதை பற்றி பேசினாலும், அன்றாட வாழ்வு பற்றி பேசினாலும், ஒரு சமூகத்தின் மேல் அக்கறை கொண்ட ஒரு கவிஞருக்கு வந்து அவர் சொல்லக்கூடிய எக்ஸாம்பிள் இருக்கணும். அந்த உதாரணங்கள் எல்லாமே கூட எப்படி வருதுன்னு பாருங்களேன். நான் ஒரு சிறு குறிப்பு மாதிரி ஒன்று எழுதியிருக்காரு. அதில் ஒரு 4 வரி இருக்குது. அன்பு செலுத்துதலை விட துரோகங்கள் வலிமையானவை.
ஏதோ ஒரு புள்ளியில் அன்பு செலுத்துதலை நீங்கள் நிறுத்தி கொள்ளலாம், துரோகங்கள் அப்படியானவை அல்ல. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்கிறார். தடுப்பு கருவியை அழுத்திய பின்னும் இழுத்து செல்லும் நகர பேருந்துகள் அவை. நீங்கள் அதுக்கும் இதுக்கும் எது எங்கேயோ இருக்குது, அது எங்கேயோ இருக்குது. அது ஒரு வேற ஒரு ஏரியா. அன்பு செலுத்துதல், பிரேக் போட்டோன்னு நிற்காத டவுன் பஸ்ஸுன்றது வேற ஒரு ஏரியா. அது ரெண்டையும் வந்து இணைக்கிற ஒரு மனம் இருக்கு இல்லையா? நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். அன்பு செய்யும் ஒரு மனம், அப்புறம் ஒரு சமூகத்தோடு பயணம் செய்கிற ஒரு மனம், இது ரெண்டையும் வந்து இணைக்கிற நிறைய புள்ளிகள் வந்து இந்த தொகுப்பில் இருக்குது. இந்த தொகுப்பின் மிக மிக முக்கியமான விஷயமாக நான் அதைத்தான் பார்க்கிறேன். நன்றி.
தொடர்ந்து உயிர்மை டிவியோட வீடியோஸை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸை பெற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.